ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா தேங்காய் பாறை மீன் போட்டு மீன் அவியல் செஞ்சேன். அப்புறம் வந்து சிக்கன் பெரட்டல் மாதிரி வச்சுருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு, சூப்பராக இருக்குது. அந்த ரெசிபியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
சாதம் வந்து இன்றைக்கி குக்கரில் வைக்கலை, இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் வேக வச்சு வடிச்சிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் வெந்துருச்சு, இப்போ வடிச்சிடலாம். அதை வடித்து சாதம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம குழம்பு வச்சிடலாம். இது அவியல்ன்றதால சீக்கிரமாக வச்சிடலாம். சாதாரணமாக மீன் குழம்பு வைக்கிறத விட அவியல் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். இது வந்து தேங்காய் பாறை மீன் கட் பண்ணியே வாங்கிட்டு வந்திருந்ததால் நல்லா ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் வெங்காயம் வேணும். 2 பச்சை மிளகாயாக கீரி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை போட்டுடலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு ஒரு இன்ச்சு இஞ்சியும் ஒரு 10 பல்லு பூண்டும் தட்டி போட்டிருக்கேன். அது கூடவே தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அவியலுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி அதில் ஊற்றி விட்டுருங்க. இன்னும் நான் ஸ்டவ் பற்ற வைக்கலை, சும்மா தான் அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் குழம்பெல்லாம் கூட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரைப்பை போட்டுருவோம். உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். போட்டு கையாலேயே கலந்து விட்டுடலாம். எல்லாமே கலந்து விட்டுட்டு உப்பு கூட செக் பண்ணிக்கோங்க நீங்கள், கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, மீன் உடஞ்சி போயிடும். இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். நடு நடுவில் லேசாக பெரட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா மீன் உடஞ்சிரும், அதனால் லைட்டாக உடையாமல் பெரட்டி விட்டுக்கணும். நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். ஒரு தடவை பெரட்டி விட்டு இந்த மாதிரி மூடிக்கலாம். கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமே இப்போ தாளிச்சிருவோம் நம்ம. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மீனும் உடையாமல் வெந்திருக்கு. இந்த அரைப்பை அரைச்சி ஊற்றுறீங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அரைச்சி நிறையா ஊற்றிக்கோங்க. ஏன்னா குழம்பு வந்து அப்புறம் பத்தாமல் போயிடும், மீனே இருக்கும், அப்புறம் குழம்பு பத்தாது. அதனால் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காயெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் இன்றைக்கி ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க தேங்காய் எண்ணெயிலையும் தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சிட்டோம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட கட் பண்ணி வச்சுக்கோங்க.
கொஞ்சமாக காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், ஒரு 6 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அது ரெண்டையுமே வதக்கிடலாம். வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயும் நம்ம அரைச்சி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மீன் குழம்புனா நம்ம மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்துருவோம். இதில் வந்து காரம் பத்தாது, அதனால் பச்சை மிளகா காஞ்ச மிளகா எல்லாமே சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதில் போட்டு கிளறிக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு இறக்கிடுங்க. சூப்பராக மீன் அவியல் ரெடியாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க இது டேஸ்ட்டு. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கா அளவான காரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே மீன் குழம்புனா நம்ம என்ன பண்ணுவோம், புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி குழம்பு மிளகா பொடியெல்லாம் போட்டுருவோம் பார்த்தீங்களா. அதெல்லாம் இல்லாமல் காரம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது சிக்கன் வறுவலுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இது நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டிங்கனாலே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மிளகுத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா பொடி இருந்துச்சுன்னா அதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அது இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மசாலாலாம் போட்டு பெரட்டி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். இப்போ 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாகவே அதில் போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி போதும், ஏன்னா வறுவல் தானே, அதுக்கு போதும். 2 பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன், நடு நடுவில் அப்படியே இது கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு நம்ம எல்லாத்தையுமே பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சா நல்லாயிருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷமாவது இதை மூடி வச்சுருங்க. நல்லா சாரமெல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். சிக்கன் சாஃப்டாக இருக்கும். பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் அந்த காரத்தில் அப்படியே ஊறிட்டே இருந்துச்சுனாக்கா நல்லாயிருக்கும். அது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா ஃபுல்லாக பெரட்டி விட்ருங்க. காரம் உப்பு எல்லா பக்கமும் வர்ற மாதிரி பெரட்டி ரெடி பண்ணி வச்சுருங்க. வதக்கிட்டு செய்யலாம். எப்பயுமே தான் நம்ம வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பெலாம் போட்டு வதக்கிட்டு அது ஒரு மாடல் சிக்கன் செய்வோம். இது ஒரு மாதிரியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது மூடி வச்சுருங்க, ஒரு 15 நிமிஷம் வரைக்குமாவது அது ஊறட்டும். இப்போ நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம மசாலாலாம் ரொம்ப போட வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாமே போட்டுட்டோம் பார்த்திங்களா, அதனால் நம்ம ரெடியாக இருக்குது சிக்கனு. எண்ணெய் சூடான உடனே கொஞ்சமாக சோம்பு மட்டும் போட்டுட்டு ஒரு 4-5 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த சிக்கனை அப்படியே போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே பெரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டதால் நம்மளுக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு தான் செய்கிறது. டேஸ்ட் வந்து எப்பயும் செய்கிற சிக்கன் வறுவல் மாதிரி இல்லாமல் இது செம்மையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப.
அதுவும் இந்த மீன் அவியலுக்கு தொட்டுக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அது காரம் இல்லாத மீன் அவியல் பார்த்திங்களா, அதுக்கு இது நல்லாயிருக்கும். மீன் அவியல் வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்கனாக்கா, மிளகாத்தூள்லாம் போட்டு குழம்பு வைப்பாங்க, நீங்கள் என்ன அவியல் பண்ணுறீங்க, இது என்ன கலரே மஞ்சளாக இருக்குது அப்படின்வாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதோட ருசியே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், ஆப்பத்துக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் போட்டு தொட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாலாம் அரைச்சி போட்டிருக்கிறதால காரமாக தான் இருக்கும். ஒரு நிமிஷம் வதக்கிட்டேன். வதக்கி முடிச்சுட்டு சிக்கன் வேகிறதுக்கான தண்ணியையும் ஊற்றி மூடி வச்சிடுறேன். நடு நடுவில் கிளறி விட மறந்துடாதீங்க. நல்லா தண்ணிலாம் வத்தட்டும். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். இதில் நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு தலை தலைன்னு கிரேவி மாதிரி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா கொஞ்சம் ட்ரையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பெரட்டலை சூப்பராக இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு செம்மையாக இருக்கும். நல்லா கார சாரமாக சூப்பராக இருக்கும். இது கலர் நல்லா ரெட்டிஷாக கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடலாம். அது இப்போ எனக்கு தேவையே படலை. ஏன்னா நம்ம குழம்பு மிளகா அப்படி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, சிக்கன் மசாலாலாம் போட்டிருக்கிறதால அதில் இருக்கிற காரமே போதும். கலருக்காக ஒன்றும் நம்ம தனியாக ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. இதுவே நேச்சராக நல்லாயிருக்கும். நல்லா பெரட்டி விட்டுருங்க. லாஸ்ட்டில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா செவக்க வறுத்து லாஸ்ட்டில் கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டோம்னா சிக்கன் வறுவலும் சரியாக நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சிக்கன் பெரட்டலும் ரெடி ஆகிடுச்சு, சாதமும் ரெடி ஆகிடுச்சு, மீன் அவியல் ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி குழம்பு நிறையா கிடைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் 3 பேருக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக வச்சுருக்கேன். நிறைய பேர் இருந்தாங்கனாக்கா அந்த அரைப்பு வந்து இன்னும் கொஞ்சம் அரைச்சி நல்லா தலை தலை நிறைய குழம்பு இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. சிக்கன் பெரட்டல் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு, அவியலுக்கு தொட்டுக்கிறதுக்கு செம்ம மேட்சான ஒரு காம்பினேஷன். எப்படி இருந்துச்சு சமையல்? சூப்பராக இருந்துச்சா? மீன் அவியலும் சிக்கன் பெரட்டலும், பெரட்டல்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம், எல்லாமே ஒன்று தான். நல்லா இன்றைக்கி வித்தியாசமான முறையில் சிக்கன் வறுவல் மீன் அவியலும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.